புதுச்சேரி வில்லியனூர் பகுதியை சேர்ந்தவர்தான் ஹேமா மாலினி, வயது ஐம்பது. செவிலியர் படிப்பை முடித்துவிட்டு உடல்நலம் குன்றியவர்கள் வசிக்கும் வீடுகளுக்கு சென்று மருத்துவம் பார்த்து வந்துள்ளார். இதற்காக தனியாக அலுவலகம் வைத்து கடந்த முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வந்துள்ளார். இவருக்கு திருமணமாகி இரண்டு மகன்கள் உள்ளனர். திருமணமாகி ஆறு ஆண்டுகளிலேயே ஆறு ஆண்டுகளிலேயே அந்த பெண்ணின் கணவர் வேறு ஒரு பெண்ணுடன் சென்று விட்டதால் மகன்களுடன் தனிமையில் வசித்து வந்துள்ளார். இரண்டு மகன்களுக்குமே தற்போது திருமணமாகவே தனிமையை உணர்ந்த இவர் தனது இரண்டு மகன்களின் ஒப்புதலுடன் மறுமணத்திற்காக திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்துள்ளார். இதற்கிடையே புதுக்கோட்டையை சேர்ந்த ஞானசேகரன் வயது ஐம்பத்தி ஏழு என்பவருடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு லிவிங் டுகெதர் என்ற முறையில் கடந்த ஓர் ஆண்டுகளாக சேர்ந்து வாழ்ந்து வந்துள்ளார். முன்னதாக தனக்கு திருமணமாகி விவாகரத்து ஆகிவிட்டதாகவும் ட்ரேடிங் பிசினஸ் செய்து நல்ல முறையில் சம்பாதித்து வருவதாகவும் ஞானசேகரன் கூறியுள்ளார். திருமணம் செய்து கொண்டு சேர்ந்து வாழலாம் என்று சொல்லவே இதனை நம்பிய அந்த பெண் புதுக்கோட்டைக்கு சென்று ஒரு அபார்ட்மெண்டில் ஒன்றாக வாழ்ந்துள்ளார். அவருடன் சேர்ந்து வாழும்போது ஆறு மாத காலத்திலேயே ஞானசேகரன் முன்னாள் மனைவியின் குடும்பத்தார் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடித்து பிரச்சனை செய்ய ஆரம்பித்துள்ளனர். அப்போதுதான் ஞானசேகரனுக்கும் முதல் மனைவிக்கும் விவாகரத்து ஆகவில்லை என்ற விவரம் ஹேமா மாலினிக்கு தெரிய வந்துள்ளது. மேலும் சில பெண்கள் அபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஞானசேகரனிடம் என்னை ஏமாற்றி விட்டாயே, இவள் யார் என்று கூறி பிரச்சனையும் செய்துள்ளனர். அப்போதுதான் ஞானசேகரன் நிறைய பெண்களுடன் தொடர்பு இருப்பது ஹேமா மாலினிக்கு தெரிய வந்துள்ளது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு புதிய வாழ்க்கை துணை தேடி வந்த இடத்தில் இவ்வளவு பிரச்சனையா என கூறி அந்த பெண் ஞானசேகரனை பிரிந்து புதுச்சேரிக்கு திரும்பிவிட்டார். புதுச்சேரிக்கு வந்த பிறகும் ஞானசேகரன் பலமுறை செல்போனில் தொடர்பு கொண்டு தன்னுடன் வந்து சேர்ந்து வாழுமாறு வற்புறுத்தியுள்ளார். மேலும் அந்த பெண்ணின் உறவினர்களையும் தொடர்பு கொண்டு ஞானசேகரன் தன்னுடன் குடும்பம் நடத்த வருமாறு புதுச்சேரிக்கு வந்து நெருக்கடியும் கொடுத்துள்ளார். அந்த பெண்ணின் உறவினர்கள் உனக்கு திருமணமாகி இன்னும் விவாகரத்து ஆகவில்லை, எனவே பெண்ணை உன்னுடன் அனுப்பி வைக்க மாட்டோம் என ஞானசேகரிடம் தெரிவித்துள்ளனர். தெரிவித்த பிறகு ஞானசேகரன் தாம் தனிமையில் போது எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் என்னிடம் உள்ளது, நீ குடும்பம் நடத்த வராவிட்டால் இதனை உறவினர்களுக்கும் மகன்களுக்கும் அனுப்பி உன்னை அசிங்கப்படுத்துவேன் என மிரட்டியுள்ளார். அதன் பிறகும் அவர்கள் இருவருமே தனிமையில் இருந்தபோது எடுத்த புகைப்படங்களை ஹேமா மாலினிக்கு அனுப்பி மிரட்டியுள்ளார். இதனால் பயந்த ஹேமா மாலினி என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்துள்ளார். மேலும் இரண்டு மகன்களுக்கும் அந்த புகைப்படங்களை ஞானசேகரன் அனுப்பியிருக்கிறார். மேலும் புகைப்படங்கள், வீடியோக்களை சமூக வலைதளங்களிலும் ஞானசேகரன் பதிவேற்றமும் செய்துவிட்டார். இது குறித்து ஹேமா மாலினி புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். தொடர்ந்து ஞானசேகரன் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் இன்ஸ்பெக்டரான தியாகராஜன் மற்றும் போலீசார் புதுக்கோட்டையில் ஞானசேகரனை கைது செய்தனர். அவரிடம் இருந்த லேப்டாப் உள்ளிட்ட பொருட்களையும் பறிமுதல் செய்தனர். ஞானசேகரை த தலைமை குற்றவியல் நீதிபதியான மோகன் முன்பு ஆஜர்படுத்தி காலப்பட்டு சிறையிலும் அடைத்துள்ளனர். இது குறித்து போலீசார் கூறுகையில், கடந்த சில நாட்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டம் கண்காணிப்பாளரிடம் ஞானசேகரன் புகார் மனு ஒன்றை அளித்திருந்தார். அதில் லிவிங் டுகெதர் வாழ்க்கையில் வாழ்ந்த பாஜக பெண் நிர்வாகியான ஹேமா மாலினி மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துச் சென்றதாகவும் பல ஆண்களை இதுபோல ஏமாற்றியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார்.
இதன் தொடர்ச்சியாக ஹேமா மாலினி ஞானசேகரன் மீது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்திருந்தார். அதில் உறவினர்கள், நண்பர்கள், மகன்களுடன் இருக்கும் புகைப்படத்தை எல்லாம் வெளியிட்டு பல்வேறு நபருடன் தொடர்பில் இருப்பதாக ஞானசேகரன் தவறாக சித்தரித்துள்ளார். தனிமையில் இருக்கும் புகைப்படங்களையும் உறவினர்களுக்கு அனுப்புவதாகவும் அந்த புகாரில் கூறியிருந்தார். தொடர்ந்து சைபர் கிரைம் போலீசார் ஞானசேகரனை தொடர்பு கொண்டு பெண்ணின் தனிப்பட்ட புகைப்படங்களை யாருக்கும் அனுப்பக்கூடாது, அப்படி அனுப்பினால் வழக்கு பதிவு செய்யப்படும் என எச்சரித்துள்ளனர். அப்போது அதெல்லாம் முடியாது, ஹேமாமாலினி என்னுடன் வந்து வாழ வேண்டும், அவர் சேர்ந்து வாழவில்லை என்றால் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பதிவேற்றுவேன் எனவும் கூறியிருக்கிறார். இதனால் போலீசார் வேறு வழியின்றி தற்போது ஞானசேகரனையும் கைது செய்துள்ளனர்.